வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை, இலங்கையில் அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி, மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வைத்தியசாலைகளில் இன்று பணிப்புறக்கணிப்பில் குதித்த சுகாதார தொழிற்சங்கங்கள். இரண்டாக உடையும் சுதந்திர கட்சியின் நிமல் சிறிபால அணி தீவிர முயற்சியில் சந்திரிக்கா. பொருளாதார பாதிப்பால் துறவரத்தை கைவிடும் பௌத்த துறவிகள், எம்பி வெளியிட்ட தகவல். புலம்பெயர் தொழிலாளர்களால் இலங்கையில் குவியும் அமெரிக்க டொலர். நெருக்கடி நிலையிலும் எம்பிக்களுக்கு வழங்கப்படவுள்ள விசேட சலுகை. மரண வீட்டில் விபரீதம், மின்சாரம் தாக்கி ஒருவர் பரிதாப மரணம். குளியாப்பிட்டிய இளைஞன் படுகொலை, பதினெட்டு வயது காதலி கைது. மோட்டார் சைக்கிள் பந்தய போட்டி, பதினான்கு இளைஞர்கள் அதிரடி கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையை அண்மித்து தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை உருவாகியுள்ளதால் நாடளாவிய ரீதியில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளும் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது.
வேதன உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எழுபத்தி இரண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் இணைந்து குறித்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளன. வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மேலதிக கொடுப்பனவுக்கு இணையான கொடுப்பனவு தங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என கோரி பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தது. இந்நிலையில் இன்று ஆரம்பமாகவுள்ள வேலை நிறுத்த போராட்டம் நாளுக்கு நாள் பல்வேறு மாகாணங்களை உள்ளடக்கியதாக அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்று பன்னிரண்டாவது நாளாகவும் தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழு தெரிவித்துள்ளது. ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று பிற்பகல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவும் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அதன் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார்.
தொற்று நோய் அபாயத்தை காரணம் காட்டி கஞ்சி வழங்க தடை ஏற்படுத்திய போலீசார் அதேபோல விசாக பண்டிகை நிகழ்வையும் தடுத்து நிறுத்துவார்களா என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது தொடர்பில் அவரால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. உப்பு கஞ்சி பகிர்வோடு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பித்திருக்கையில் சம்பூர் போலீசார் கஞ்சி பகிர்தலை தடுப்பதற்காக மூதூர் நீதிமன்றம் தடை உத்தரவை பெற்றிருந்ததோடு நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் என இதுவரை நால்வரை கைது செய்துள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன. மக்கள் ஒன்று கூடுதல் மூலம் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளது எனவும் காரணம் காட்டியுள்ளனர். இது கொரோனா காலத்தில் பயன்படுத்திய சொற்தொடராகும். அதனையே மீண்டும் நினைவேந்தலை தடுத்து நிறுத்தும் ஆயுதமாக கையில் எடுத்திருப்பதும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுப்பதும் இறந்தவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறும் அடிப்படை உரிமையை மறுக்கும் செயலாகும். சம்பூர் போலீசாரின் இத்தகைய அராஜக செயலை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு எதிர்வரும் விசாக பண்டிகையின் போது அதே தொற்று நோய் அபாயத்தை காரணம் காட்டி விசாக பண்டிகை நிகழ்வுகளையும் தடுத்து நிறுத்துவார்களா எனவும் கேட்கின்றது. பேரினவாத sri lanka அரசு சர்வதேச சக்திகள் பேராதரவோடு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலையை அரங்கேற்றிக் கொண்டிருக்கையில் ஆண்கள் பெண்கள் என பெரியோர் முதல் சிறுவர்கள் வரை கொல்லப்பட்டும் காயங்களோடும் உயிருக்காக போராடி கொண்டிருக்கையில் இன்னுமொரு பக்கம் மக்கள் பட்டினியோடு வெறும் உப்பு கஞ்சிக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்து கிடந்த பேரவலத்தை தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாது. உப்பு கஞ்சியை சுதந்திரமாக குடிக்க விடு எனும் மக்களின் நீதி குரலை, அரசியல் குரலை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பதினைந்தாவது ஆண்டிலாவது சர்வதேசத்தின் காதுகளுக்கு எட்ட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசு சொத்துக்களை தனியார் மயமாக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை பிற்போடுமாறு முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார்.
அரசாங்கத்தின் மீதான பரவலான அதிருப்தியை தணிக்கும் நடவடிக்கையாக அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் அல்லது நிறுவனங்களை விற்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒத்திவைக்க தாம் முன்மொழிவதாக மஹிந்த கூறியுள்ளார். நாட்டில் தேர்தல் ஒன்றின் பின்னர் தெரிவு செய்யப்படும் புதிய அரசாங்கம் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் நிறுவனங்களை தேர்தலில் அவர்கள் பெறும் ஆணையின்படி கையாள முடியும். எனினும் சில தேசிய சொத்துக்கள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை விற்கும் அரசாங்கத்தின் திட்டங்கள் தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளன. எனவே அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் எந்தவொரு மறுசீரமைப்பும் அதிகபட்ச வெளிப்படைத்தன்மையுடன் தேசிய பாதுகாப்புக்கு இசைவான முறையில் கலந்தாலோசித்து நடைபெற வேண்டும். இந்நிலையில் சில அரசியல் கட்சிகள் பிடிவாதமான அணுகுமுறையை தனியார் மயமாக்கும் திட்டத்தில் கொண்டிருப்பதாக ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக தாம் நாட்டை ஆட்சி செய்த போது பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தது என்றும் தனியார் மயம் குறித்த விவாதம் கூட நடைபெறவில்லை என்றும் மஹிந்த ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான அணி விரைவில் இரண்டாக உடையும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போதைக்கு சுதந்திர கட்சி இரண்டாக பிரிந்து ஒரு பிரிவின் தலைவராக நிமல் ஸ்ரீபால டி சில்வா செயல்படுகிறார். இவர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் ஆதரவு கிடைத்துள்ளது. அடுத்த பிரிவின் புதிய தலைவராக நேற்று அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சி தலைவராக இருந்த மைத்திரி பதவி விலகி விஜயதாசவுக்கு வழிவிட்டு அவரது அணிக்கு ஆதரவாக செயல்படுகிறார். இந்நிலையில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா அணியில் உள்ள சிலர் கட்சி பதவிகள் தொடர்பில் மாற்று கருத்துக்களை கொண்டிருப்பதாகவும் அதன் காரணமாக நிமல் ஸ்ரீபால டி சில்வா அணியிலிருந்து பிரிந்து தனியாக இயங்க அவர்கள் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான அணியை வலுப்படுத்துவதில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தொடர்ந்தும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதன் காரணமாக இந்த பிளவு தடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது.
புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்த வருடத்தில் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகளவான பணத்தினை சட்ட ரீதியான வங்கி முறைமையில் இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஏப்ரல் மாதத்தில் மட்டும் புலம்பெயர் தொழிலாளர்கள் சுமார் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் டாலர்களை இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுடன் ஒப்பிடுகையில் இது பதினோரு புள்ளி நான்கு சதவீதமாக உயர்வடைந்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் இந்த நாட்டிற்கு வெளிநாட்டு பணம் அனுப்பப்பட்ட தொகை பத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது.
தாங்க முடியாத வாழ்க்கை செலவில் இலங்கையர்கள் தவிக்கும் வேளையில் நிவாரணமாக வாகனம் கொண்டு வருவதற்கான அனுமதி பத்திரம் வழங்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்றின் கோரிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஏற்றுக்கொண்டுள்ளதாக உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பொதுப்பணித்துறையின் பல்வேறு பிரிவுகளில் உள்ள நிர்வாக தர அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வசதிகளை போன்று தங்களுக்கும் வாகன உரிமம் வழங்க வேண்டும் என்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு சாதகமாக பரிசீலித்ததாக வட்டாரங்கள் தெரிவித்தன. பல்வேறு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் நூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாவனைக்காக வரியில்லா வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற குழுவின் அங்கீகாரம் கிடைத்தவுடன் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன அதனை நிதியமைச்சர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் மூலம் அறிவிக்கவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சப்ரகமுவ மாகாணத்தில் ஆயிரத்தி எண்பது பாடசாலைகளில் நாலாயிரத்தி அறுநூறு ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் தற்போது ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக சப்ரகமுவ மாகாண கல்விச் செயலாளர் சாமர பபுனு ஆராய்ச்சி குறிப்பிட்டார். இதற்கிணங்க முதற்கட்டமாக நானூற்றி இருபத்தி ஐந்து பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதற்கிணங்க ஆரம்ப பிரிவுக்கு எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ஆசிரியர்களும் கனிஷ்ட பிரிவுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசிரியர்களும் நியமிக்கப்பட உள்ளனர்.
கம்பகா நெட்டம்புவு திகாரிய பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
சம்பவத்தில் திஹாரிய ஹல்ஹடிஹேன பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபரும் மேலும் நால்வரும் இணைந்து அப்பகுதியில் உள்ள மரண வீட்டின் வீதியில் மின் விளக்குகளை பொருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீதியில் இருந்த உயரழுத்த மின்கம்பியில் மின் விளக்குகளை பொருத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கம்பி மோதியதில் அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. மின்சாரம் தாக்கிய ஏனைய நால்வரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிட்டம்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குளியாப்பட்டிய பிரதேசத்தில் இளைஞன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது காதலி கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதினெட்டு வயதுடைய வசாவுள்ள இலுக்கின்ன பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு உதவியமை மற்றும் குற்றத்தை மறைத்த குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொளியாப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த இளைஞன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது காதலியை பார்ப்பதற்காக கொளியாப்பட்டிய வசாவுள்ள பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்தார். பின்னர் காணாமல் போன இளைஞரின் சடலம் சிலாபம் மாதம்பி பிரதேசத்தில் மீட்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் கொளியாப்பட்டிய வஸ்தாவுள்ள பகுதியைச் சேர்ந்த காதலியின் தந்தையான சிங்கிரி என அழைக்கப்படும் சுஜித் பெர்னாண்டோ மற்றும் அவரது மனைவி டிலானி ரசிகா ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கிலோகிராம் அரிசி மனித பாவனைக்கு தகுதியற்றதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர்.
நுகர்வோர் அதிகார சபையின் அனுராதபுர பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கிலோகிராம் அரிசியை எட்டு லாரிகள் மூலம் தனியார் அரிசி ஆலைக்கு கொண்டு சென்று மீண்டும் பொதி செய்து கொண்டிருந்த போதே இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரிசியின் பொதிகளில் எழுதப்பட்ட திகதி கடந்த முப்பதாம் திகதி காலாவதியாகி இருந்த நிலையில் காலாவதி திகதி அடுத்த முப்பது நாட்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் மாற்றியமைக்கப்பட்டது. அத்துடன் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான இலவச அரிசி வழங்கும் திட்டத்திற்கு இந்த அரிசியை அரசாங்கம் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் நுகர்வோர் அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்ட அரிசி கையிருப்பு சீல் வைக்கப்பட்டுள்ளதுடன் அரிசி ஆலையின் உரிமையாளரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வருடாந்தம் இரண்டாயிரம் பௌத்த துறவிகள் தமது துறவரத்தை கைவிட்டு வெளியேறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடியும் இதற்கு ஒரு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னணி பௌத்த துறவிகள் மத்தியில் இந்த தகவலை வெளியிட்ட அவர் பொருளாதாரத்தை புத்துயிர் பெற அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்காக பௌத்த மத குருமார்களின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இலங்கையின் படையினர் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு கூலி படையினராக செல்வதற்கும் பொருளாதார நெருக்கடியே காரணம் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
கொழும்பு பதினைந்து மட்டக்குழி அலிவத்தி பகுதியில் வயோதிபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த வயோதிபர் நேற்று முன்தினம் காலை தனது வீட்டிலிருந்து வெளியேறிய நிலையில் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. அலிவத்தை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய ஆண்டி மாணிக்கம் என்ற நபரே காணாமல் போயுள்ளார். இவர் காணாமல் போன தினத்தில் நீல நிற கட்டமிட்ட சட்டை மற்றும் சாரம் அணிந்திருந்ததாக உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த வயோதிபரின் குடும்பத்தினரால் மட்டக்குழி காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவரை பற்றிய தகவல் அறிந்தாலோ அல்லது இவரை எங்காவது கண்டாலோ இவரது உறவினர்களது தொலைபேசி இலக்கங்களான பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்று மூன்று ஒன்பது மூன்று ஒன்பது ஏழு ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஆறு எட்டு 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 ஏழு பூஜ்ஜியம் என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
மகரகம டோங்கோபோர்ட் சந்தையிலிருந்து பன்னிப்பட்டி நோக்கி அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை பாதுகாப்பற்ற வகையில் ஓட்டி சென்று பதினான்கு இளைஞர்களை மகரகம போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர்.
இது ஒரு பந்தய போட்டி எனவும் இணையத்தில் வெளியான செயலி மூலம் அவர்கள் இதில் இணைந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு வழங்கப்படும் பரிசு தொகைக்கு மேலதிகமாக அழகான பெண் வேடம் அணிந்த இளைஞர் ஒருவரும் வழங்க தயார் நிலையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பதினான்கு இளைஞர்களையும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. போட்டியில் பயன்படுத்தப்பட்ட இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் ஆங்கில வினாத்தாளை வாட்ஸ்அப் மூலம் வெளியிட்டு பரீட்சை நிலையத்தின் பெண் மேற்பார்வையாளர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
பரீட்சை இடம்பெறும் போது ஆங்கில வினாத்தாளை புகைப்படம் எடுத்து கசலக்க பிரதேசத்தில் உள்ள தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவருக்கு அனுப்பி வைத்த சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைதாகியுள்ளார். அந்த வினாத்தாளினை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பு ஆசிரியரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.